இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைக்கி நாம் லூக்கா 8வது அதிகாரத்தில் 41லிருந்து 56 வரைக்கும் இருக்கிற வசனங்களை தியானிக்கலாம். இதில் எவீருவை பற்றி நம்மளால் பார்க்க முடியும். யவீரு அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் கப்பர்நாகும் பகுதியில் வாழ்ந்துட்டு வந்தார். அவருக்கு ஒரு 12 வயசில் ஒரு குழந்தை இருந்தது. இவர் என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தார் அப்படின்னா, ஆலயத்தில் தலைவராக இருந்தார். அப்போது ஒரு நாள் என்ன ஆயிடுது, அவருடைய குழந்தைக்கு உடம்பு ரொம்ப முடியாமல் போய் சாகிற நிலைமைக்கு போயிடுறாங்க. அப்போது இந்த யவீரு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, யவீருக்கு ஒரு செய்தி வருது, ஏசப்பா கப்பர்நாகுமுக்கு வராரு அப்படின்னு கேள்விப்பட்டுட்டு, சரி ஏசப்பா கிட்ட போய் பார்க்க போகலாம், இந்த விஷயத்த சொல்லி எப்படியாவது நம்ம பொண்ணை குணமாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. ஆனால் அது ரொம்ப ஈஸியான விஷயமே கிடையாது. ஏன் அப்படின்னா, யவீரு ஒரு யூத இனத்தை சேர்ந்தவர், அதுவும் ஜெப ஆலய தலைவன் வேற. ஏசப்பா கிட்ட போய் பேசினாருன்னு தெரிஞ்சாலே என்ன பண்ணுவாங்க, யூத தலைவர்கள்லாம் பயங்கரமாக சண்டைக்கு வருவாங்க, அவர்கிட்ட பயங்கரமாக பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனாலும் யவீரு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஏசப்பாவை தேடி போகிறாரு. போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி என் பொண்ணு ரொம்ப முடியாமல் இருக்காங்க, இறந்து போகிற நிலமையில இருக்காங்க, நீங்கள் வந்து தொட்டிங்கனாலே போதும் என் பொண்ணு சுகம் அடைஞ்சிருவா, வரீங்களான்னு கேட்டோடனே ஏசப்பாவும் என்ன பண்ணுறாங்க, வராங்க. வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா பயங்கர கூட்டமாயிடுது. ஏன்னா ஏசப்பா ரொம்ப ஃபேமஸான பர்சனில், அதனால் பயங்கரமாக கூட்டமாயிடுது. ஏசப்பா கிட்டேருந்து ஏதாவது ஒரு அற்புதத்தை வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய ஜனங்கள் தேடி அப்படி அந்த பக்கமாக வராங்க. எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு திருப்பதிக்கு இல்லைன்னா இந்த டி நகருக்கெலாம் போனால் பார்ப்போம்ல, அவ்வளோ கூட்டம், அந்த மாதிரி ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணு பேர் என்ன அப்படின்னா வெரோனிகா. அந்த பொண்ணு என்ன பண்ணுறா அப்படின்னா, அவளுக்கு 12 வருஷமாக டெய்லி பீரியட்ஸ் வருது. நம்மளுக்கெல்லாம் ஒரு நாள் 2 நாள் வந்தாலே எப்படி இருக்கும்ல, ரொம்ப டயர்டாயிடும், வயிறு வலிக்கும், இடுப்பு வலிக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. 12 வருஷமாக ஒரு நாள் கூட விடாமல் வந்துட்டு இருந்ததுன்னா அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாள். அவள் ரொம்ப பணக்காரியானா, அதனால் என்ன பண்ணுறா, தன்கிட்டே இருந்த காசு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வைத்தியர்கிட்டலாம் கொடுத்து எல்லா வைத்தியமும் பார்க்குறா. ஆனால் ஒன்றுமே அவளுக்கு சரியாகலை. அவளுக்கு ஏசப்பாவை பற்றி தெரிஞ்சனால என்ன பண்ணுறா, சரி ஏசப்பா கிட்டே போய் நம்ம விஷயத்த சொல்லலாம், ஏசப்பா நம்மளுக்கு ஏதாவது ஒரு சுகம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பாவை பார்க்குறதுக்காக வரா. ஆனால் வந்த இடத்துல பயங்கர கூட்டம். அவளால் ஏசப்பா கிட்டே போய் எதுவுமே பண்ண முடியல. உடனே அவள் மனசுக்கு தோணுது, ஏசப்பாவோட ட்ரெஸ்ஸோடைய ஓரத்தை நான் தொட்டேன்னா எனக்கு சுகம் கிடச்சிடும்ல அப்படின்னு அவள் நம்பி என்ன பண்ணுறா, ஏசப்பாவோட அந்த வஸ்திரத்தோட ஓரத்தை தொடுறா. தொட்ட உடனே அவளுக்கு சுகம் கிடச்சிடுது. உடனே ஏசப்பா சொல்கிறாரு, யாரோ என்னை தொட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே கூட இருக்கிற சீஷர்கள்லாம் இருக்காங்களே, அந்த கூட்டத்தில் இருந்த சீஷர்கள்லாம் சொல்கிறாங்க, என்ன ஆண்டவரே இவ்வளோ கூட்டம் இருக்குது, இதில் யார் உங்களை தொட்டாங்கன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எப்படியும் இடிக்கிறதெல்லாம் சகஜம் தானே. இப்போ நம்மளே டி நகர் போகிறோன்னா என்ன பண்ணுவாங்க, நம்மளை போட்டு இடித்து தள்ளி எடுத்துகிட்டு போவாங்களா? நம்மளுக்கு யார் நம்மளை இடிக்கிறாங்கன்னு தெரியவா செய்யும்? அவ்வளோ கூட்டத்துலலாம் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஏசப்பா சொல்கிறாங்க, இல்லை என்னை ஒருத்தங்க தொட்டாங்க, என்கிட்ட இருக்கிற வல்லமை வெளியில் போனதை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொன்ன உடனே அந்த வெரோனிகா என்ன பண்ணுறாங்க, உடனே முன்னாடி வந்து, நான் தான் ஆண்டவரே உங்களை தொட்டேன், எனக்கு இந்த மாதிரி 12 வருஷமாக டெய்லி உதிரப்போக்கு இருந்தது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஆனால் உங்களை தொட்ட உடனே எனக்கு சுகம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, எவீரும் என்ன பண்ணுறாரு, கூடவே இருக்கிறாரு. யவீரு எதுக்காக வந்தார்? அவருடைய பொண்ணு சாகிற நிலைமையில இருக்குதுன்னு வந்திருக்கிறாரு. இப்போ எவீரோட மனசு எப்படி இருக்கும்? ஐயோ என்னடா இந்த ஆண்டவர் வந்துட்டு இந்த வெரோனிகா கூட இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாரே, நம்ம குழந்தை அங்கே செத்து போயிடுச்சுன்னா, ஏன்னா எவீருக்கு தெரியும் இந்த ஆண்டவர் வந்தாருன்னா என் குழந்தை பொழைச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஆண்டவர் இவ கூட இருந்து பேசிகிட்டு இருக்காரே, டைம் வேஸ்ட் ஆகுதே அப்படின்னு அவனோட இருதயம் எவ்வளோ பதப்பதைச்சிருக்கும்ல. இப்போ நம்மளே ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நம்மளுடைய ரொம்ப நெருங்கின ஒரு சொந்தத்தை அட்மிட் பண்ணியிருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ரொம்ப சிக்காயிடுறாங்க, ரொம்ப முடியாமல் தூக்கி தூக்கி போடுது, சாகுற நிலைமைக்கு ஆயிடுறாங்க. அந்த நேரம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, போயிட்டு பெரிய டாக்டர், ஹாஸ்பிட்டல்லே பெரிய டாக்டரை கூட்டிகிட்டு வந்து, இந்த டாக்டர் வைத்தியம் பார்த்துட்டாருன்னா பொழைச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு டாக்டரை கூட்டிகிட்டு வந்துட்டே இருக்கும்போது நம்ம ரூமோடைய பக்கத்து ரூமில் இருக்கிற பேஷண்ட் கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்கன்னா நம்ம மனசு எப்படி இருக்கும்ல, ஐயோ என்னடா இந்த டாக்டர் இங்கேருந்து பேசிகிட்டு இருக்கிறாரு, அங்கே நம்மளுடைய சொந்தக்காரங்க துடிச்சிட்டு இருக்கிறாங்களே, வந்தாங்கன்னா சுகம் ஆயிடுமே அப்படின்னு சொல்லி துடிச்சிருப்போம்ல. அதே மனநிலைமை தான் எவீருக்கும் இருந்திருக்கும்ல. ஆனால் யவீரு ரொம்ப பதட்டமாக இருந்திருப்பார். ஆனால் அவன் பதறின மாதிரியே என்ன ஆச்சு அப்படின்னா, அங்கேருந்து ஒரு மனுஷன் யவீரு வீட்டிலேருந்து வரார். வந்து சொல்கிறாரு, உன் பொண்ணு செத்து போயிட்டா, நீ இனிமே ஏசப்பாவை தொல்லைப்படுத்தாத, வீடு அவர் போட்டோம், இனி அவர் வந்தும் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் ஏசப்பா சொல்கிறாங்க, நீ பயப்படாத, நம்பிக்கையாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தான் வெரோனிகா கிட்டேயும் சொன்னாங்க. வெரோனிகா சுகமான உடனே ஏசப்பா சொல்கிறாங்க, நீ என்னை நம்பி வந்தல, அதனால தான் உனக்கு சுகம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதே வார்த்தையை எவீருக்கிட்டேயும் சொல்கிறாங்க, நீ என்ன நம்பு, உனக்கு சுகம் கிடைக்கும். இப்போ யவீரு மனசுக்கு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். ஏன் அப்படின்னா கண்ணு முன்னாடியே வெரோனிகாவுக்கு சுகம் கிடைச்சதை பார்க்குறாரு. 12 வருஷமாக ஒரு கஷ்டத்தோடு இருந்த பொண்ணுக்கே சுகம் கொடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பொண்ணுக்கும் ஏதாவது இவரால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, நம்பிக்கையாக வீட்டை நோக்கி போகிறாங்க. போயிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போய் பார்த்தா சாவு வீடு எப்படி இருக்கும், எல்லாம் ஒப்பாரி வச்சிட்ருப்பாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாரும் அழுதுட்டுருக்குறாங்க. போய் பார்த்தோன்னே ஏசப்பா சொல்கிறாங்க, நீங்கள்லாம் எதுக்கு அழுறீங்க, அவள் தூங்கிட்டு இருக்கா, சின்ன பொண்ணு தூங்கிட்டு இருக்கா, அவள் சாகலை அப்படின்னு ஒன்று எல்லாரும் ஏசப்பாவை பார்த்து கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும்ல அந்த குட்டி பொண்ணு செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு, என்னடா இவர் தூங்குறாருன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. ஏசப்பா உள்ளே போயிட்டு சின்ன பொண்ணை எழுந்திரி அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, எழுந்து பார்க்குறா. இதே போல தான் நம்ம வாழ்க்கையில் கூட நிறைய வேலைகளில் நம்ம என் வாழ்க்கையில் இந்த அற்புதம் நடந்துராதா, என் வாழ்க்கையில் இந்த பண தேவை சந்திக்கப்பட்டுறாதா, என் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருமணம் நடந்துராதா, என் வாழ்க்கையில் ஒரு நல்ல வேலை எனக்கு கிடச்சிடாதா, எனக்கு இந்த நோயிலிருந்து ஒரு விடுதலை கிடச்சிடாதா அப்படின்னு ரொம்ப நாளாக நம்ம கடவுள்கிட்ட கேட்டுட்டு இருந்திருப்போம். எதிர்பார்ப்போட கடவுள் முன்னாடி நின்றுட்டு இருந்திருப்போம். ஆனால் இந்த வெரோனிகா மாதிரி இடையில வந்தவங்க, அப்புறமா நம்மளுக்கு அப்புறமா கடவுள்கிட்ட வேண்டினவங்களுக்குலாம் என்ன ஆகிடும், டக்கு டக்குன்னு அற்புதம் நடந்துடும். ஆனால் நம்மளுக்கு மட்டும் ரொம்ப லேட் ஆகிட்டே இருக்கும். ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னா என்ன பண்ணணும், ரொம்ப சந்தோஷப்படணும். ஏன்னா அந்த அற்புதம் ரொம்ப பெரிய அற்புதமாக இருக்கும், சாதாரண அற்புதமாக இருக்கவே இருக்காது. இந்த வெரோனிகாவுக்கு நடந்த அற்புதத்தை விட யவீருவுக்கு நடந்த அற்புதம் ரொம்ப பெருசு. என்னதான் அறிவியல் வளர்ந்தாலும் வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் செத்தவங்களை உயிரோடு கொண்டு வரவே முடியல. ஆனால் ஏசப்பா அன்னைக்கு செஞ்சாங்க, செத்த அந்த குழந்தைய உயிரோடு கொண்டு வந்தாங்க. அப்போ யவீருக்கு நடந்தது எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை. நம்ம வாழ்க்கையில் கூட நம்ம ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நடக்க போகிற அற்புதமும் ரொம்ப பெரிய அற்புதமாக இருக்கும். சில நேரங்களில் சில அற்புதங்கள் தாமதிக்கும். ஆனால் வேதம் என்ன சொல்லுது, தாமதித்தாலும் அதுக்காக காத்திரு, அது நிச்சயமாக நடக்கும்னு சொல்கிறாங்கல்ல. சில நேரங்களில் ஏன் அது தாமதிக்கப்படுது அப்படின்னா, நம்மளுக்கு அந்த அற்புதம் எப்போ வேணும், எப்போ அதை கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா? யோவான் 1:12 பார்க்குறோம், யாரெல்லாம் தேவனை விசுவாசிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் தேவனோட குழந்தைங்களாம். அப்போ யாரெல்லாம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கல்ல, யாரெல்லாம் தேவனை விசுவாசித்து இங்கே வந்திருக்கீங்களோ, நம்ம எல்லாருமே யார்? தேவனோட பிள்ளைங்க. இப்போ ஒரு 2 வயசு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைய நம்ம கடைக்கு கூட்டிகிட்டு போகும்போது அங்கே ஒரு அழகான கத்தி இருக்குது. அந்த கத்தி பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது. அவ்வளோ அந்த கத்தியை பார்த்துட்டு அந்த குழந்தை வந்து, அப்பா எனக்கு அந்த கத்தி வாங்கி தாங்கப்பா அப்படின்னு கேட்குது. உடனே அப்பா என்ன பண்ணுவார், அந்த கத்தியை வாங்கி கொடுத்துருவாரா? அவருக்கு தெரியும்ல, இந்த குழந்தைக்கு அந்த கத்தி வாங்கி கொடுக்கக்கூடாது, அந்த குழந்தைக்கு வாங்கி கொடுத்தா அந்த குழந்தை கையை வெட்டிப்பான், அவனுக்கு ரத்தம் வரும், அவனுக்கு வலிக்கும், அது பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு அந்த அப்பாவுக்கு தெரியும். அதனால் என்ன பண்ண மாட்டார், அந்த கத்தி வாங்கி கொடுக்க மாட்டார். ஒரு வேளை அந்த குழந்தை ரொம்ப வளர்ந்து பெரிய குழந்தையாக இருந்தது, பெரிய பையனாக இருந்தான், அவனுக்கு கத்தியை ஹேண்டில் பண்ண தெரியும் அப்படின்னா என்ன பண்ணியிருப்பார், வாங்கி கொடுத்துருப்பார். ஆனால் இது குழந்தைல, அதனால தான் என்ன பண்ணல, வாங்கி கொடுக்கல. அதே மாதிரி சில அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில் எப்போ நடந்தால் கரெக்டாக இருக்குமோ அந்த டைமில் என்ன பண்ணுவார், கடவுள் கண்டிப்பாக கொடுப்பார். ஏசப்பாவை சிலுவையில் போடும்போது அப்படி தான். ஒரு கவர்னர் இருந்தார். அந்த கவர்னர் பேர் என்ன, பிலாத்து. என்ன பண்ணுறாரு, ஏசப்பாவை சிலுவையில் அறையிறதுக்கு முன்னாடி ஏசப்பா மேலே ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க. அவர் விசாரிக்கிறார். ஆனால் ஏசப்பா மேலே ஒரு தப்பு கூட கிடையாது. சிலுவையில் போடுற அளவுக்கு ஏசப்பா தப்பே செய்யலை, அவர் ஒரு தப்பு செய்யாதவர் வேற. ஆனாலும் என்ன பண்ணுறாங்க, அந்த ஊர் மக்கள்லாம் இயேசுவை சிலுவையில் போடுங்க, இயேசுவை சிலுவையில் அறைங்க அப்படின்றாங்க. உடனே இந்த பிலாத்து என்ன பண்ணுறாரு, ஏசப்பா தப்பே பண்ணாதவர்னு தெரிஞ்சும் என்ன பண்ணுறாரு, சரி இந்த மக்களோட இஷ்டத்துக்கு உங்கள் இஷ்டத்துக்கு நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்குறாரு. நம்மளுடைய வாழ்க்கையில் கூட நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் ஏசப்பா உடனே தந்துடணும் அப்படின்னா அவர் நம்மளுடைய வாழ்க்கையில் பிலாத்து கிடையாது, அவர் நம்மளுடைய அப்பா. நம்மளுக்கு எப்போ என்ன வேணுமோ பார்த்து தான் செய்வார். இஷ்டப்பட்டது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்மளை கஷ்டப்பட விட மாட்டார். நம்ம அப்பாவாக இருந்து நம்மளுக்கு எப்போ எது வேணும் அது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பார். சிலப்போ இதை கேட்டுட்ருக்க நீங்களாம் கூட யாராவது யவீரு மாதிரி கூட இருப்பீங்க. யவீரு மாதிரி ஏசப்பா கிட்ட போனால் வீட்டில் இந்த யூத தலைவர்கள்லாம் யவீருக்கு எப்படி பிரச்சனை கொடுத்துருப்பாங்களோ அதே மாதிரி வீட்டில் நீங்கள் வந்து ஹிந்துவாக இருக்கலாம், இல்லை முஸ்லீமாக கூட இருக்கலாம். ஏசப்பா கிட்ட போனால் வீட்டில் திட்டுவாங்க, நீ என்ன பைபிள் படிக்கிறியா, நீ என்ன ஏசப்பா கிட்ட போயிட்டியா அப்படின்னு பிரச்சனை பண்ணுறவங்க குடும்பத்தில் கூட நீங்கள் இருந்து வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் யவீரு மாதிரி வந்தீங்கல்ல, உங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக யவீருக்கு நடந்தது போல் பெரிய அற்புதம் நடக்கும். இந்த ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்யணும்னா நீங்கள் எந்த கோயில் குளத்துக்கும் அலைய வேண்டாம், நீங்கள் உங்களையே நீங்கள் வருத்திக்க வேண்டாம், என் பணத்தை கொட்டி கொட்டி காணிக்கையாக கொடுக்க வேண்டாம். அந்த ஆண்டவரை நம்பி, இந்த ஆண்டவர் கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்லது செய்வார், எனக்கு கண்டிப்பாக அற்புதம் செய்வார் அப்படின்னு நம்பி போனீங்கன்னா மட்டும் போதும், கடவுள் கண்டிப்பாக செய்வார். யவீரோட பொண்ணு உயிரோடு இருந்திருந்தா கூட ஓரளவுக்கு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும்ல, உயிரோடு இருக்கா எப்படியாவது காப்பாற்றிடலாம். செத்து போனவளை எப்படியாவது காப்பாற்ற முடியுமா? உங்களோட சூழ்நிலைகள் கூட அப்படி இருக்கலாம். 1% கூட வாய்ப்பே இருக்காது அந்த அற்புதம் நடக்கிறதுக்கு. ஆனாலும் நீங்கள் அவரை நம்பி பாருங்களேன், கண்டிப்பாக அந்த அற்புதம் நடக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.